கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பரிசுத்தமான நாளில் நமது வழிநடத்தும் தேவன் நிகழ்ச்சியின் மூலமாய் ஆண்டவர் நம்மோடு பேச விரும்புகிற காரியத்தை பாருங்கள். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிறவரும் நம்மை ஆசீர்வதிக்கிறவருமாகிய ஆண்டவர் ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையை நமக்குள்ளே கொண்டு வர விரும்புகிறார். அதாவது நாம் இந்த பாவம் நிறைந்த உலகத்தில் வாழ்ந்து வந்தாலும் பாவமற்ற பரிசுத்தவான்களாக, நீதி உள்ள தேவ பிள்ளைகளாக கர்த்தரை ஆராதிக்கிறதினால் அவருடைய மகிமை தாங்கின பிரசன்னத்தினே ஒவ்வொரு நாளும் நிலைத்திருந்து கனி கொடுக்கிறவர்களாக வாழ வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். பாருங்கள், இன்றைக்கு பல நேரத்திலே நாம் சில சோதனைக்கு வழியாக, துன்பத்தின் வழியாக, விரும்பத்தகாத பாடுகளின் வழியாக கடந்து செல்லும் பொழுது கலங்கி போகிறோம். ஆண்டவரே, நான் என்ன பாவம் செஞ்சேன்ப்பா? ஏன் என் வாழ்க்கையில் இத்தனை போராட்டங்கள்? எதற்காக இத்தனை சோதனைகள்? உம்மைத்தானே நம்பியிருக்கிறேன், பிறகு ஏன் என் வாழ்க்கையில சமாதானமும் சந்தோஷமும் இல்லை என்று அங்கலாய்க்கிற மனிதர்களை நாம் பார்த்திருப்போம். இங்கே அதற்குத்தான் வேதம் நமக்கு அழகாய் விளக்கம் சொல்லுகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ? அப்போ இந்த பூமியில ஒவ்வொரு மனிதனும் மேன்மை அடைய வேண்டும் என்று சொன்னால் நம்மால் முடிந்த நன்மைகளை மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும். இரண்டாவது அவர் சொல்லுகிறார் பாருங்கள், நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன் வாசற்படியிலே படுத்திருக்கும். அப்போ நீங்க பாவம் செய்யணும்னு கூட அவசியம் இல்லை. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சில கண்ணீர், கஷ்டம், துன்பம், வேதனை வரும்போது நான் என்ன பாவம் செஞ்ச ஆண்டவரேன்னு கேட்கும். நம்ம பாவம்லாம் செய்ய வேண்டாம். நம்ம நன்மை செய்யாதிருந்தாலே பாவம் வாசற்படியில படுத்திருக்குமா? எத்தனை ஆபத்து பார்த்தீங்களா? ஒருத்தரா ஒரு அவசரத்தில் ஓடி வந்து ஒரு 100 ரூபா தாங்க நான் பிறவு தாரேன்னு சொல்லும்போது, இவனுக்கு கொடுத்தா இவன் தரமாட்டான், 100 ரூபாய்க்கு கூட வக்கில்லாதவன், அதனால் இவனுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா, நன்மை செய்யாமல் இருக்கிற அந்த காரியம் உங்கள் வீட்டை விட்டு பாவம் விலகாதபடி வீட்டு பாசற்படியில் படுத்து கிடக்குமா? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை ஆராதிக்கிற நீங்களும் நானும் நன்மை செய்கிறவர்களாக இருக்கணும். தயவு செய்து உங்களால் முடிந்த நன்மைகளை மற்றவர்களுக்கு செய்யுங்க.
உங்களுக்கு முடியலைன்னா மற்றவங்க நல்லா இருக்கணும்னு அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. இன்னைக்கு நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிற உலகம் பொல்லாத உலகம். ஆனால் அந்த பொல்லாத உலகத்திலும் நீங்கள் நன்மை செய்கிறவர்களாக இருப்பீர்கள் என்றால் உங்கள் வீட்டு வாசப்படியில் பாவம் இருக்கவே இருக்காது. நன்மை செய்ய மறந்திருப்பீர்கள் என்று சொன்னால், அதாவது சிலர் எப்படின்னா தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பாங்க. ஆமாம், எந்த கெட்ட பழக்கமும் இருக்காது. ஆனால் அவங்களுக்கு வர்ற சோதனை பயங்கரமாக இருக்கும். நம்ம யோசிச்சு பார்ப்போம், இந்த மனுஷனுக்கு ஏன் சோதனை? யாராவது ஒருத்தருக்கு நன்மை செய்ய வேண்டிய கட்டத்தில் நன்மை செய்யாமல் இருந்திருப்பான், அதுதான் அந்த சோதனை. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பாவம் உங்கள் வீட்டு வாசப்படியிலே படுத்திருக்காதபடிக்கு உங்களால் முடிந்த நன்மைகளை மற்றவர்களுக்கு செய்யுங்கள். அப்பொழுது நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல நாளிலும் உமது சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் ஐயா. ஆண்டவரே, நன்மை செய்யும்படிக்கு எங்களுக்கு கிருபை தாரும். நன்மை செய்கிறவராக நீர் சுற்றித் திரிந்தீர் என்று நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படியானால் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்களும் இந்த பூமியில நன்மை செய்கிறவர்களாய் இருக்க கிருபை தாங்க ஆண்டவரே, உதவி செய்யுங்க ஆண்டவரே, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்தமான பாதத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் சுகமாய் வாழ்ந்திருக்கும்படிக்கு நன்மை செய்யுங்கள். God bless you.